D J Moral Stories.
Mehndi blouse போட்ட பெண். இந்தா ரித்திகா, உன்னுடைய மெஹந்தி பிளவுஸ் ரெடி ஆயிடுச்சு.
வாவ், இது உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு. Thank you so much Sayuri.
நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, என்னோட அக்கா தான் பெஸ்ட்னு.
சயூரி, நீ பெஸ்ட் மட்டும் இல்ல, நீ bestest.
இந்த கதை ரித்திகாவோடது. ரித்திகா ஒரு அனாதை பெண். அவளுடைய அப்பா அம்மா சில வருஷங்களுக்கு முன்னாடி அவளை தனியா விட்டுட்டு இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்க. இப்ப அவ தனியா தான் இருக்கா. அப்புறம் அவ ஒரு டூர் அண்ட் டிராவல்ஸ் கம்பெனில வேலை செஞ்சு தன்னுடைய வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு வந்தா. ரித்திகாவோட பழக்க வழக்கங்கள் ரொம்பவே மாடர்ன் அப்புறம் போல்டா இருக்கிறவ. அவ எப்பவும் சின்னதா அப்புறம் பேக்லெஸ் ட்ரெஸ் தான் போடுவா. அவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தான். அவனோட பேரு அர்ஜுன்.
வாவ் வாவ், இன்னைக்கு நீ பார்க்க அப்படியே ரொம்ப அழகா இருக்க darling.
Thank you so much Arjun baby. எனக்கு தெரியும் நான் ரொம்ப ஹாட்னு, அப்புறம் நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கே. <laughs> ஆனா அர்ஜுன், எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்மளோட இந்த காதலை பத்தி உங்க வீட்ல நீங்க பேசி ஆகணும். நாம எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி மறைஞ்சு மறைஞ்சு பாக்குறது?
Wow wow Rithika, you are right. அம்மாவும் அப்பாவும் நிச்சயமா உன்னை ஏத்துப்பாங்க. நீ ரொம்ப அழகு மட்டும் இல்லாம செம்ம டேலண்டடான ஆளு இல்லையா? அதான்.
ரித்திகா அப்புறம் அர்ஜுன் ரொம்ப சந்தோஷத்தோட அர்ஜுனோட அப்பா அம்மாவை சந்தா அப்புறம் ஓம் பிரகாஷ பாக்குறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ வாசல்லையே ரித்திகாவை சின்ன ட்ரெஸ்ல பார்த்ததும் சந்தா அவளை வீட்டுக்குள்ள வரவிடல.
அடி பாவி, நீ பாக்குறதுக்கு பொண்ணு மாதிரியா இருக்க. நீ என்ன உன்னோட வெக்கத்தை விட்டா சாப்பிட்டுட்டு இருக்க? ஏய், இந்த மாதிரி சின்ன ட்ரெஸ்ஸ போட்டுக்கிறதுக்கு பதிலா எதுவுமே போடாம இரு. மரியாதையா இங்கிருந்து போயிடு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்த என் செப்பல் எடுத்து உன்னை அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். அப்புறம் ரெண்டு கண்ணமும் செவந்து போயிடும்.
ஆனா அம்மா. பேசாத, நீ பேசாத. அப்புறம் உன் கண்ணும் இல்லாம அவ கண்ணமும் சேர்த்து பழுத்துரும், ஜாக்கிரதை. இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்ப மானத்தை காத்துல பறக்க விட போறியா? இவளை பாக்கறதுக்கே எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்குது. ச்சை.
ஆனா அங்கிள் ஆன்ட்டி, சின்ன ட்ரெஸ் போட்டுக்கிறதுனால என்ன தப்பு இருக்கு? ஒருத்தவங்களோட நடத்தைங்கிறது அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு இல்ல, அவங்களோட சுபாவம் அப்புறம் அவங்களோட நல்ல நடத்தையை பொறுத்து தான் இருக்கும்.
சரிதான் போடி. உன்ன மாதிரி கேவலமான ஒரு பொண்ணோட வாயிலிருந்து இவ்ளோ நல்ல வார்த்தைகளை கேட்டு எனக்கு எங்கேயாவது ஹார்ட் அட்டாக் வந்துட போகுது. அடே உனக்கு தான், உனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். அப்புறம் உனக்கு பாக்குற பொண்ணு நல்ல குணங்களுடைய பொண்ணா பாக்குறேன்.
சந்தா ரித்திகாவை வீட்டை விட்டு துரத்தினா. அர்ஜுனை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த வீட்டு வேலைக்காரி குன்குன் சாப்பாடு கொடுக்க வந்திருந்தா. குன்குன் வாய் பேச முடியாத ஊமை, அதனால அவளால பேச முடியாது.
என்ன டென்ஷன் ஆக வேண்டாம்னு சொல்றீங்களா குன்குனாக்கா? ஆனா எனக்கு முடியல, என்ன பண்ண சொல்றீங்க? நான் ரித்திகாவை உயிருக்கு உயிரா விரும்புறேன். அவளை தவிர வேற எந்த ஒரு பொண்ணையும் என் மனைவியா கண்டிப்பா என்னால ஏத்துக்கவே முடியாதுக்கா.
பாவம் குன்குன்னாலையும் ஒன்னும் பண்ண முடியாது. அதனால அவ அர்ஜுன் சோகமா இருக்கிறத பார்த்து அவளும் ரொம்ப கவலையாயிட்டா. அங்க ரித்திகா தன்னுடைய ஃப்ரெண்டு திஷாவை வீட்டுக்கு வர சொல்லி சொல்லியிருந்தா. அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா. என்ன அப்ப இதுக்கு அர்த்தம் அர்ஜுன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரா? அட இல்ல
இல்ல திஷா, நான் அப்படி நடக்க விட மாட்டேன். என்கிட்ட இப்பவும் டைம் இருக்கு. நான் சந்தா ஆண்டியோட மனசுல இடம் பிடிப்பேன். என்ன நானே மாத்திப்பேன். இந்த சின்ன ட்ரெஸ்ஸுக்கு பதிலா நல்லதா ட்ரெடிஷ்னல் Dress போட்டுப்பேன். ஆனா அதுக்கு எனக்கு நிறைய பணம் தேவைப்படுமே. ஆனா என்கிட்ட தான் பணமே இல்ல. இப்ப நான் என்ன செய்யறது? எனக்கு கிடைக்கிற சேலரி பணத்தை வச்சு என்னோட தேவைகளை சரி பண்றதுக்கே கரெக்டா இருக்கு.
நீ கவலையே படாத ரித்திகா. அதான் என் அக்கா சயூரி இருக்கால, சயூரி நமக்கு உதவி பண்ணுவா. சயூரி ஒரு கலை நயனம் வாய்ந்தவ. அவளுக்கு ஃபேஷன், மேக்கப், மெஹந்தி, ஜுவல்லரி இந்த விஷயத்தை பத்தி அவளுக்கு டீட்டெயிலா எல்லாம் தெரியும். அப்புறம் இந்த வேலையில தான் அவ பணம் சம்பாதிக்கிறா. அவ உன்னை மேக் ஓவர் பண்ணிடுவா. நீயே பாரேன்.
ஓ வாவ், அவ எங்க இருக்கா? ப்ளீஸ் தயவு செஞ்சு வர சொல்ல.
திஷா அவங்க அக்கா சயூரிய வர வச்சா. சயூரியும் வந்தா. ஆனா வெறும் கையோட. ரித்திகா அதை பார்த்துட்டு சொன்னா,
சயூரி, நீ என்ன வெறும் கையோட வந்திருக்க? உனக்கு தான் தெரியும்ல எனக்கு மேக் ஓவர் பண்ணணும்.
ஆ எனக்கு தெரியும் என்ன உன்னை மேக் ஓவர் பண்ணணும். ஆனா உன்னோட மேக் ஓவருக்கு எனக்கு வெறும் மெஹந்தி கோன்ஸ் இருந்தாலே போதும். வா, நீ வந்து முதல்ல கண்ணாடி முன்னாடி உட்காரு. ரித்திகா கண்ணாடி முன்னாடி போய் உட்காந்தா. அப்புறம் சயூரி அவளுக்கு பேக்ல மெஹந்தில பிளவுஸ் போட்டு விட்டா. அது முழுசு முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப அழகா இருந்தது. அத பார்த்துட்டு ரித்திகா அப்படியே அதிர்ந்து போயிட்டா.
அடேங்கப்பா, இந்த மெஹந்தி பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்கு. ஏதோ என்னமோ உண்மையான பிளவுஸ் போட்டா மாதிரியே இருக்கு. இதோட டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீ மறைஞ்சிருக்கிற வைரம் Sayuri. Thank you so much.
You welcome Rithika. Rithika, நாம ஏன் உன்னுடைய இந்த லுக்கை இன்டர்நெட்ல போஸ்ட் பண்ணக்கூடாது?
ஆமா ஆமா, அதன் மூலமா அர்ஜுனோட அம்மா அப்பாவும் அந்த வீடியோவை பாப்பாங்க.
திஷா ரித்திகாவை வீடியோவில் ஷூட் பண்ணா. அப்புறம் ரித்திகாவோட மெஹந்தி பிளவுஸ் வீடியோவுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல லட்சம் வியூவர்ஸ் கிடைச்சாங்க. சந்தா அப்புறம் ஓம் பிரகாஷும் அவளோட வீடியோவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
ஒரே நாள்ல இந்த பொண்ணுக்குள்ள இவ்வளவு மாற்றமா? அப்புறம் இந்த பிளவுஸ் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த பிளவுஸ்ல இவ எவ்வளவு அழகா இருக்கா. சந்தாவுக்கு மனசுக்குள்ள ரித்திகாவோட இந்த புதிய தோற்றம் ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனாலும் அவ அர்ஜுனுக்கு அவளுக்கு தெரிஞ்ச இடத்துல வரனை தேடினா. அப்புறம் கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு கூட அவனுக்கு கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணா. பாவரி அப்புறம் அவளுடைய அம்மா அப்பா மனு அப்புறம் விபூதி ரெண்டு பேரும் இப்ப அர்ஜுனோட வீட்லயே தங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்க கல்யாண சடங்குகளும் நடக்க ஆரம்பிச்சது. அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு ரித்திகாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உன்னுடைய மெஹந்தி பிளவுஸ் புது மேக் ஓவருக்கு அப்புறமா கூட அர்ஜுனோட அப்பாவும் அம்மாவும் ஒத்துக்கலையே. எனக்கு என்னமோ இனி அர்ஜுனுக்கு கல்யாணம் அந்த டைன் பாவரி கூட தான் நடக்கும் போல இருக்கு.
என்னுடைய வருங்கால கணவரே வாங்கல, நாம போய் தெருவுல விற்கிற கோல்கப்பாவை சாப்பிட்டு வருவோம். வெளியே போயிட்டு வருவோமா? அப்படியே ஜோடி போட்டு.
இல்ல பவி, நீ போ.
அடியா ஆத்தாடி, வருங்கால புருஷரே, ஏன் இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுறீங்க? வாங்களேன் ப்ளீஸ், ஜோடி போட்டு போவோம்.
நான் தான் சொல்றேன்ல, வரலன்னா வரலதான்.
அர்ஜுனுக்கு அந்த கல்யாணத்துல சந்தோஷமே இல்ல. ஆனாலும் அவன் தான் அம்மாவோட சந்தோஷத்துக்காக இதெல்லாம் பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு. வீட்ல குன்குனை தவிர வேற யாருக்குமே அர்ஜுனோட கவலை தெரியல. ஒரு நாள் சந்தா, பாவ்ரி அப்புறம் மனு மூணு பேரும் கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்றதுக்காக மார்க்கெட்டுக்கு போனாங்க. அப்பதான் சந்தாவோட பிளவுஸ் திடீர்னு கிழிஞ்சிடுச்சு. அப்புறம் இதெல்லாத்தையும் அந்த பக்கமா போன ரித்திகா பாத்துட்டா. அப்புறம் அவ கிட்ட போய் அவ சொன்னா,
சந்தா ஆண்டி வாங்க, நீங்க என் வீட்டுக்கு வாங்க. என்னோட மெஹந்தி பிளவுஸ போல நானும் உங்களுக்கு மெஹந்தி பிளவுஸ் போட்டு விடுறேன். அது வரைக்கும் இந்த ஷாலை போட்டுக்கங்க.
ரித்திகா சந்தா கிட்ட ஷாலை போட்டுக்க சொல்லி கொடுத்தா. அப்புறம் அவ சந்தாவை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சயூரிய வர வச்சா. அப்புறம் சயூரி சந்தாவுக்கும் மெஹந்தி பிளவுஸ் டிசைனை போட்டு விட்டா. அது அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ரொம்ப அழகா இருக்கு சயோரி கண்ணு. அப்புறம் உனக்கு நன்றி ரித்திகா. ஆனா நீ இப்படியெல்லாம் நினைச்சுக்காத. நீ எனக்கு உதவி செஞ்சதுனால நான் உனக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்னு.
ஆனா சந்தா ஆண்டி,
சந்தா அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. ஆனா ரித்திகா தன்னுடைய முயற்சியை கைவிடவே இல்ல. அவ தினமும் விதவிதமான மெஹந்தி பிளவுஸ் டிசைனை தன்னோட முதுகுல போட்டு இன்டர்நெட்ல வீடியோவை போஸ்ட் பண்ணா.
வந்தாலே மகராசி வருவாளே உன்னை நோக்கி, காட்டுவேனே என் சைகையை, ஷராரா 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 ஷராரா, நான் ஒரு ஷராரா ஷராரா.
ரித்திகாவுக்கு இப்போ நிறைய ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. அப்புறம் அவளோட சேர்ந்து சயோரியும் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டா. அர்ஜுன் அப்புறம் பாவரியோட கல்யாண நாள் வந்தது. அப்புறம் கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி பவரி சமையல் அறைக்குள்ள போனா. அப்புறம் அவ சாப்பாடு எல்லாத்துலயும் விஷத்தை கலந்துட்டா.
இப்ப நாளைக்கு காலையில இந்த வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் எழுந்துப்பாங்கல்ல, அப்ப இந்த சாப்பாடை சாப்பிட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாரும் தன்னோட உயிரை பறி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நானு என் அப்பா அம்மா வீட்டில் இருக்கிற அம்புட்டு நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு ஓடி போடுவோம்ல, அம்புட்டு எனக்குள்ள சொந்தம். <laughs>
இது எல்லாத்தையும் குன்குன் பார்த்துட்டா. அப்புறம் அவ போய் எல்லாரையும் எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனா யாருக்குமே அவளுடைய குரல் கேட்கவே இல்ல. ஆனா பாவம் அவ ஊமையாச்சே. அதனால குன்குன் நேரா ரித்திகாவை பார்க்க போனா. அப்புறம் அவகிட்ட எல்லாத்தையும் எழுதி காட்டினா.
என்ன அப்படின்னா பௌரியும் அவங்க அப்பா அம்மாவும் ஃப்ராடுங்களா? நான் எதுவும் தப்பா நடக்க விட்டுற மாட்டேன். வாங்க குன்குன் அக்கா.
குன்குன் அப்புறம் ரித்திகா ராத்திரி ரெண்டு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அப்புறம் போலீஸ தான் கூட கூட்டிக்கிட்டு அவங்க அர்ஜுனோட வீட்டுக்கு போனாங்க. அங்க இருந்த உணவுகள் எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. அதுல விஷம் கலந்திருந்தது தெரிஞ்சது. அப்புறம் அந்த விஷ டப்பா பாவரி கையில தான் இருந்தது. பாவரி, மன்னு அப்புறம் விபூதியோட உண்மை எல்லாருக்கும் முன்னாடி வெளிப்பட்டுச்சு. சந்தாவுக்கு கோவத்துல கண்ணே செவந்துடுச்சு. அப்புறம் பவரிய ஓங்கி ஒரு அற விட்டா. ஏண்டி பவரி, என் வீட்ல இருக்கிறதெல்லாம் திருடி சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சல? இப்ப போ, ஜெயிலுக்கு போய் எவ்வளவு களி தின்னணுமோ அவ்வளோ தின்னு.
ஆண்டி, இவ ஜெயிலுக்கு போய் களிய தின்னாலும் இவளுக்கு இவ குடும்பத்துக்கு புத்தி வருதான்னு பாப்போம். மேடம், இவங்க மூணு பேருக்கும் அப்படி ஒரு தண்டனை கொடுங்க. இவங்களுக்கு நல்ல புத்தி வரட்டும். இனிமே இந்த மாதிரி தப்பை எங்கும் செய்யக்கூடாது.
போலீஸ் அவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க. ரொம்ப நன்றி ரித்திகா. இன்னைக்கு நீ மட்டும் இல்லனா என்ன நடந்திருக்கும்னே தெரியாது. நீ சரியான நேரத்துல வந்து எல்லாரையும் காப்பாத்திட்ட. உண்மை என்னன்னு தெரியப்படுத்திட்ட. அப்படியே ஒரு மருமகளை போல. இப்பதான் நீ சொன்ன வார்த்தைகள் எனக்கு புரியுது. ஒருத்தவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸ வச்சு அவங்களோட பழக்க வழக்கம் தப்புன்னு சொல்லிட முடியாது. உண்மையை சொல்ல போனா உன்னுடைய இந்த மெஹந்தி பிளவுஸ் டிசைன் உனக்கு உன்னுடைய ஃப்ரெண்டு போட்டு விட்டாலே அது எல்லாமே எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்னும் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இப்ப என்னோட அர்ஜுன் அப்புறம் ரித்திகாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது.
நிஜமாவா?
அட நிஜமா தான்ப்பா சொல்றேன்.
Thanks aunty.
ரித்திகாவும் அர்ஜுனும் ஒருத்தரை ஒருத்தர் கட்டிக்கிட்டாங்க. அப்புறம் ரித்திகாவுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடந்தது. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருந்து அவங்களுடைய வாழ்க்கைய நடத்துனாங்க. அப்புறம் ரித்திகா தன்னுடைய மெஹந்தி பிளவுஸ் டிசைன் வீடியோவை போஸ்ட் பண்ணி இன்டர்நெட்ல ரொம்ப ஃபேமஸ் ஆகி மேன்மைக்கு போக ஆரம்பிச்சா. அப்புறம் சயோரியும் நல்லபடியா முன்னேறினா.